அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை ரதசப்தமி அன்று இந்த ஒரு இலையை தலையில் வைத்து குளியுங்கள், ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு இலையை வச்சு நம்ம குளிக்கணும், இந்த ரத சப்தமினா என்ன, இந்த நாளில் நம்ம எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ரதசப்தமி. இந்த ரத சப்தமினா என்ன அப்படின்னா, உலகிற்கு ஒளி தரும் சூரிய பகவானுக்குரிய விரதங்களிலேயே மிகவும் முக்கியமானது இந்த ரதசப்தமி. இது ஆண்டிற்கு ஒரு முறை வரக்கூடியது. தை மாதத்துல வளர் வளர்பிறையில வரக்கூடிய ஏழாம் நாளை ரதசப்தமி நாளாக நாம சூரிய பகவானை விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய நாள். உலகத்திலேயே நம்ம இந்த சூரிய பகவான் இல்லை அப்படின்னா அந்த உலகம் அப்படிங்கிறது இயங்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப எல்லாத்திற்கும் தலையாயி விளங்கக்கூடிய இந்த சூரிய கடவுளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் ரதசப்தமி. பொதுவாக சூரிய பகவான் தெற்கு பாதையை நோக்கி பயணித்து கொண்டிருப்பார். இந்த ரதசப்தமி அன்று என்ன பண்ணுவார் அப்படின்னா, தெற்கு திசையிலிருந்து வடக்கு வழியாக திசையை திருப்பி மாற்றி பயணிக்கக்கூடியவர் சூரிய பகவான். அதனால இந்த ரதசப்தமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. அதாவது தாட்சாயண காலம் முடிந்து உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது இல்லையா? அப்போ அந்த உத்தராயண காலம் ஆரம்பிக்கக்கூடிய நாள்ல சூரிய பகவான் தெற்கு திசையில் பயணித்ததை திருப்பி மாற்றி அமைத்து வடக்கு திசை பார்த்து அவர் பயணிப்பதை இந்த ரதசப்தமி அப்படின்னு நம்ம வழிபாடு செய்யக்கூடியது. இந்த ரதசப்தமி அன்று நாம என்ன செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த ரதசப்தமி அப்படிங்கிறது சூரிய பகவானை நாம வழிபாடு செய்யக்கூடியது. இது ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடியது. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய கிழமை. அந் அந்த நாள்லேயே இந்த ரதசப்தமி வருவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எக்காரணத்தை கொண்டு யாருமே தவற விட்டுறாதீங்க இந்த நாளை. நாளைக்கு காலையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகாலையில், அதாவது அந்த ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ள நாளைய தினம் இந்த இலையை வைத்து நீங்கள் குளிப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அம்மா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, அன்னைக்கு தான் நாங்கள் நல்லா தூங்கி ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு எழுந்திரிப்போம் அப்படிங்கிறவங்க கூட நாளைய தினம் ஒரு நாள் கொஞ்சம் முன்னாடி எழுந்திருச்சு குளிச்சிடுங்க. அதிகபட்சம் நீங்கள் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி குளிப்பது நல்லது. ஏன்னா பன்னிரெண்டு மணி வரைக்கும் சூரிய பகவான் உச்சத்தில் இருப்பார். அதற்கப்புறம் நம்மளுக்கு இறங்கு பொழுதாகிறது இல்லையா? அப்போ நீங்கள் காலையில் நாளைய தினம் பன்னிரெண்டு மணிக்குள் இதை நீங்கள் செய்யணும். சரி, என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாமா? உங்களுக்கு இந்த குளியலுக்கு தேவைப்படக்கூடிய இலை என்ன அப்படின்னா வெள்ளை இருக்க இலை. இதில் ஒரு ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஒருத்தருக்கு ஏழு இலை. ஒன்று தலையில், இரண்டு தோள் பட்டையில், இரண்டு உங்கள் கால் துடையில் வந்து வச்சுக்கணுங்க. இன்னொன்று இரண்டு வந்து பாதத்தில் வச்சுக்கோங்க. இல்லைம்மா எங்களுக்கு அப்படியெல்லாம் வைக்க தெரியாது அப்படின்னா ஏழு இலைகளையுமே தலையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மஞ்சளும் பச்சரிசியும் கலந்த அச்சதை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த இலை மேலே கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே தலையோட தண்ணி ஊற்றிடுங்க. அந்த இலைகளை நீங்கள் பூஜை குப்பைகளோட சேர்த்துடுங்க. இப்படி நாளைய தினம் ரத சப்தமி அன்று இந்த வெள்ளை இருக்க இலைய வச்சு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு அப்படியே உங்கள் பூஜை அறைக்கு வாங்க. வந்து தேர்கோலம் நாளைய தினம் போடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தேர்கோலம் எப்படி போடணும் அப்படிங்கிறது நிறைய நம்ம பதிவுகள்லேயே கொடுத்துருக்குறோம். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தேர்கோலத்தை போட்டுட்டு எப்படியும் நம்ம வந்து சூரிய பகவானினுடைய திருவுருவப்படம் இருக்காது. அப்போ நம்ம வந்து மனதார அந்த நம்ம தீபம் ஏற்றக்கூடிய அந்த ஜோதி ரூபத்தில் நம்ம சூரிய பகவானை மனதில் நினைத்து கொண்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி திருவுருவப்படங்களுக்கெல்லாம் நல்லா வாசனை நிறைந்த மலர்களை வச்சுட்டு நெய்வேத்தியம், சூரிய பகவானுக்குரிய தானியம் என்னென்னா கோதுமை. இந்த கோதுமை மாவில் ஏதாவது இனிப்பு வகைகளை செய்து, இல்லைன்னா கோதுமை மாவை நைட்டு அப்படியே வறுத்துட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, அதே மாதிரி கொஞ்சம் தேங்காய் துருவல், இது எல்லாம் வச்சு படைச்சிக்கலாம். இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வச்சுட்டு தீபங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சூரிய பகவானை மனதார நினச்சிக்கோங்க. இதற்கு முன்பாக தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீக்கி என் வாழ்க்கையில் நல்லருள் புரிய வேண்டும், என் தொழில் நல்லபடியாக நடக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு காலையில நாளைய தினம் சூரிய நமஸ்காரம் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா சூரிய நமஸ்காரம் தினமும் செய்வது ரொம்ப சிறப்பு. அதுல ஞாயிற்றுக்கிழமை செய்வது மிகச் சிறப்பு. இதுல ஞாயிற்றுக்கிழமையோடு ரத சப்தமி வருவது மேலும் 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 உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய எந்த ஜென்மம் இல்லை, ஏழேழு ஜென்ம பாவத்தையும் போக்கக்கூடிய ரத சப்தமி அன்று இந்த ஒரு இலையை வச்சு நீங்க குளிங்க. இது சின்னவங்க பெரியவங்க குழந்தைகளுக்கு வச்சு குளிக்க வைக்கலாமா? எல்லாம் கணக்கே கிடையாது. யார் வேண்டுமானாலும் குளிக்கலாம். நீங்கள் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க, நாம் இதை செய்யலாமா அப்படின்னா உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, வெறும் இலையை வச்சு தான் நாம் வந்து குளிக்கிறோம் அப்படிங்கிறவங்க குளிங்க. எங்களுக்கு அதில் எல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வெள்ளை இருக்க இலை அப்படிங்கிறது ஏன் நம்ம மற்ற இலைகளை விட இந்த வெள்ளை இருக்க இலையை மட்டும் நாம் ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இந்த வெள்ளை இருக்க இலை தண்ணி இருந்தாலும் இல்லைனாலும் சூரிய ஒளியை முழுமையாக ஏற்றுக்கொண்டு சூரிய ஒளியிலேயே வளரக்கூடிய ஒரு இலை அப்படின்னா இந்த வெள்ளை இருக்க இலை. அதனால தான் இந்த வெள்ளை இருக்க இலையை பறித்து ரதசப்தமி அன்று நம்ம குளிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வழிமுறையை நம்மளுடைய முன்னோர்கள் வச்சாங்க. இந்த வெள்ளை இருக்க இலை அப்படிங்கிறது அநேகமாக எல்லார் இடங்களிலேயும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் உங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா, ஏம்மா நிறைய இலையெல்லாம் கிடைக்கல, எங்களுக்கு மொத்தமாகவே ஒரு நாலஞ்சு இலை தான் கிடச்சிச்சு அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு இலையாவது தலையில் வச்சு கொஞ்சம் அச்சதை வச்சு குளிங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை எங்களால் முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு கதையெல்லாம் சொல்லாமல் ஒரு நாள் எழுந்திருச்சு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பீடை நீங்கணும், தரித்திரியம் நீங்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. எதை தின்னா பித்தந்தெளியும்னு இருக்கிறவங்களுக்கு நாலு கிழமை பார்த்துட்டு உட்கார மாட்டாங்க. அதனால நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடியதே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சூரிய பகவானுக்குரிய கிழமையிலேயே சூரிய பகவானை வருடத்தில் ஒரு முறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் வருது அப்படின்னா அது எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இந்த வெள்ளை எருக்கையில் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடியது தான். உங்கள் வீட்டில் மஞ்சத்தூளும் கொஞ்சம் பச்சை அரிசியும் கலந்து அச்சதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான். இதை வச்சு குளிச்சிருங்க. உங்கள் வீட்டு பாத்ரூம்லேயே நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். ஆற்று கரையோரம் இருக்கக்கூடியவர்கள், கடல் சார்ந்த நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் ஆற்றுலேயோ இல்லை கடற்கரையிலேயோ இந்த வெள்ளை இருக்க இலையை வச்சு நீராடிக்கலாம். ஒன்றும் தவறே கிடையாது. அது இன்னுமுமே உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியது. நாளைக்கு ரத சப்தமி அன்று இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறக்காதீங்க. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஏழ்மை நிலையையும் நீக்கி ஏழு ஏழு ஜென்ம பாவத்தையும் போக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள், யாருமே தவற விடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.